மக்களே எல்லாருக்கும் ஒரு நீ சிறப்பான மாலை வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா மே மாதம் இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிறது. இப்போ நம்ம தமிழகத்தில் சரியாக மாலை நாலு மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. எல்லாருமே இந்த அறிக்கையை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க. நம்ம தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழை வரும் நாட்களில் தீவிரமடைய போது, அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களாக இருக்கட்டும், வரக்கூடிய மாதங்களாக இருக்கட்டும், இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழை பொழிவு மட்டுமே இருக்கிறது. எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் முழுமைக்கும் கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, லைக் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் லைக் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம தமிழகத்தில் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை கன மற்றும் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் நீலகிரி மாவட்டம் முழுவதும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை கனமழை எதிர்பார்க்கலாம். நீலகிரி மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. அதே போல் நீலகிரி மாவட்டம், கூடலூர், பந்தலூர், உதகமண்டலம், கோயமுத்தூர் மாவட்டம் பரவலாகவே கனமழை மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, வால்பாறை, கொடைக்கானல் மேற்கு பகுதி, போடிநாயக்கனூர் மற்றும் தேனி மாவட்டம், ராஜபாளையம், கடையநல்லூர். இனி வரக்கூடிய மணி நேரங்களில் திருநெல்வேலி, நாங்குநேரி, திசையன்விளை, நாகர்கோவில் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் பல்வேறு இடங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு மழை பதிவாக போகுதுங்க. நம்ம கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு மேகக்கூட்டங்கள் இப்போ தெற்கு நோக்கி உருவாக ஆரம்பிச்சிருச்சு. திருவனந்தபுரம் இப்போ இப்போ கூட நாகர்கோவிலுக்கு மேற்கே மழை பெய்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் நாகர்கோவில், நாங்குநேரி, திருநெல்வேலி மாவட்டம், கயத்தாறு மற்றும் திருநெல்வேலி மாவட்டம் மேற்கே பரவலாக கனமழையும் சில இடங்களில் சில நேரங்களில் மிக அதிதீவிரமான ஒரு மழைப்பொழிவு, அதாவது ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அளவிற்கு நம்ம கன்னியாகுமரியில் மழை பெய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரொம்பவே கவனமாக இருங்க. நிச்சயமாக அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை கன மற்றும் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் மற்றும் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நாகர்கோவில் மற்றும் கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் அதி கனமழைக்கான வாய்ப்பு, அதாவது இருபது முதல் நாற்பது சென்டிமீட்டருக்கு மேலே மழை பதிவாகலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே போல் திருநெல்வேலி மாவட்டம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் மேற்கே மழை எதிர்பாருங்க, கனமழை பதிவாகலாம். நிச்சயமாக கண்டிப்பாக திருநெல்வேலி மாவட்டம் மேற்கு பகுதி மற்றும் நாங்குநேரி, நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் மையமாக வைத்து அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களை இரவு முழுவதும் கனமழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கடையநல்லூர், ராஜபாளையம், போடிநாயக்கனூர், தேனி மாவட்டம், பெரையூர் மற்றும் மேற்கு பகுதி மற்றும் மதுரைக்கு மேற்கே மழை எதிர்பாருங்க.
தே அதே போல் கோயமுத்தூர், திருப்பூர் மாவட்டம் வடக்கே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. நீலகிரி மாவட்டம் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நம்ம தமிழக கேரளாவை ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் முழுவதும் அடுத்தடுத்து இனி வரக்கூடிய மணி நேரங்களை தென்மேற்கு பருவமழை அதிக அளவில் ஒரு தீவிரத்துடன் காணப்பட போகிறது. நிச்சயமாக இனி வரக்கூடிய மணி நேரங்களை நீலகிரி, காரமடை, கோயமுத்தூர், பொள்ளாச்சி, வால்பாறை, தேனி, ராஜபாளையம், கடையநல்லூர் மற்றும் நாகர்கோவில், கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. ஸோ அடுத்து நம்ம தமிழகத்தில் பிற மாவட்டங்களை பார்க்கலாம். பிற மாவட்டங்களை மழை வாய்ப்பு இருக்கா? அதாவது தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், கடலோர மாவட்டங்களை அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் மழை பொழிவு எப்படி இருக்கும் இப்போ வாங்க பார்க்கலாம். நிச்சயமாக திண்டுக்கல், வாடிப்பட்டி, மதுரை மாவட்டம் மற்றும் மேலூர், சிவகங்கை மற்றும் தென் மாவட்டம் உள்பகுதிகளுக்கு இன்று மாலை மற்றும் இரவு நேரங்களில் நள்ளிரவு வரைக்கும் கனமழை அப்படிங்கிறது சில இடங்களை மற்றும் சில பகுதிகளில் மட்டுமே காணப்படுங்க, பரவலாக இருக்காது. பழனி, வேடசந்தூர், திண்டுக்கல், வாடிப்பட்டி, மணப்பாறை, மதுரை மாவட்டம் சில இடங்கள் மற்றும் சில பகுதிகளில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் கரூர் மாவட்டம் முசிறிக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. திருப்பூருக்கு தெற்கையும் வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய காற்றோடைய வேகம் இப்போ மணிக்கு அறுபது முதல் எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இப்போ வீசிக்கிட்டு இருக்குது. இன்னும் பெரும்பாலான இடங்கள் அந்த பாலக்காடு கணவாயில் நுழையக்கூடிய காற்று வேகம் ஒரு புயல் காற்று வேகத்தில் இருக்குது. இதனால் ப பல்வேறு இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்து இருக்கிறது. இன்னும் வாழை மரங்கள் இன்னும் ஏகப்பட்ட இடங்களில் தகவல் வெளியாகிறது. இன்னும் அந்த ஆடி மாதம் வீசக்கூடிய காற்று அப்படின்னு முன்கூட்டி இப்போ தொடங்கியிருக்கு. வலுவான ஒரு காற்றாக வீசி கொண்டிருக்கிறது. பாலக்காடு கணவாய், தாராபுரம், திருப்பூருக்கு தெற்கே, கரூர் மாவட்டம், திருச்சி திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே ஒரு வலுவான ஒரு காற்று அப்படிங்கிறது வீசிக்கிட்டு இருக்கு. நிச்சயமாக வரக்கூடிய மணி நேரங்களை இரவு முழுவதும் தொடரப்போகுது. இனிமேல் நம்ம பாலக்காடு கணவாயில் காற்றோடைய வேகம் அப்படிங்கிறது குறைய வாய்ப்பே கிடையாது. இனிமே அறுபது, எழுபது, சில நேரங்களில் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் கூட காற்று தொடலாம். சரிங்களா? இப்போ நம்ம வங்கக்கடலை ஒரு காற்று சுழற்சி தீவிரம் அடைந்து கொண்டிருக்கிறது. அந்த காற்று சுழற்சி நோக்கி அதிவேகமாக காற்று மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கவனமாக இருங்க. பாலக்காடு கணவாய், பொள்ளாச்சி, தாராபுரம், திருப்பூர், கரூர், கரூர் மாவட்டம் மற்றும் அரவங்குறிச்சி, தாராபுரம் இந்த பாலக்காடு கணவாயில் வீசக்கூடிய காற்றோடைய வேகம் நிச்சயமாக சூலூர், பல்லடம், பெரியநகமும் அதிகமான ஒரு சூறாவளி காற்றாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் சூறாவளி காற்றுடன் மிதமான சாரல் மழை மட்டுமே காற்று பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பாலக்காட்டுக்கு மேற்கே அதிக மழைக்கான வாய்ப்பு இருக்குங்க. கண்டிப்பாக இனிமேல் காற்றோடைய வேகம் அதிகரி அதிகரிக்க போது பாலக்காடு கணவாய் மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பாலக்காடு மற்றும் இந்த மேற்கு இந்த தாராபுரம், கரூர் மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிகமான ஒரு சூறாவளி காற்று திடீரென்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒரு ஒவ்வொரு மணி நேரமும் திடீரென்று வீசும், திடீரென்று குறையும், திடீரென்று வீசும், திடீரென்று குறையும், இப்படி மாறி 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 காற்றுடைய வேகம் அதிகரிக்கும் தவிர குறைய வாய்ப்பில்லை. இனிமேல் தென்மேற்கு பருவமழை வர தொடங்கியிருக்கு. இதனால் இனிமேல் மேற்கு திசை காற்று அப்படிங்கிறது அடுத்த ஒரு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் தீவிரமாக இருக்க போது. சரிங்களா? கவனமாக இருங்க.
இன்று இரவு டெல்டாவில் மழை எதிர்பார்க்காதீங்க. டெல்டாவிற்கு மழைக்கான வாய்ப்பு கிடையாது. ஆனால் வரும் நாட்களில் இருக்குது. ஆனால் இன்றைக்கி டெல்டாவில் மழை பதிவாக வாய்ப்பு இல்லை. டெல்டாவில் மழைக்கான வாய்ப்பு போ பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக தூறல் சாரல் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குங்க. புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? தூறல் சாரல் மழை கண்டிப்பாக பதிவாக போகுது டெல்டாவில். திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை சாரல் தூறல் மிதமான மழைக்கு மட்டுமே அதிகபட்ச ஒரு வாய்ப்பாக இருக்குது. கனமழை பதிவாக வாய்ப்பு இல்லை. பெரம்பலூர், திட்டக்குடி, கும்பகோணம், மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, கோடியக்கரை, நாகப்பட்டினம், சீர்காழியில் சாரல் தூறல் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் கனமழை பெய்ய வாய்ப்பு இல்லை. அதிகபட்சம் சாரல் தூறல் மிதமான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு அதிகமாக இருக்குது. பெரும்பாலும் வானம் தெளிவு இல்லாமல் அதிகமான ஒரு மேகக்கூட்டங்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது டெல்டாவில். ஆனால் நிச்சயமாக டெல்டாவிற்கு வரும் நாட்களில் கனமழை எதிர்பாருங்க. எப்போ எப்போ மழை பெய்யும்னா மே மாதம் இந்த இறுதி நாள், அதாவது மே மாதம் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜூன் முதல் வாரம் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது டெல்டாவில். நிச்சயமாக வரும் நாட்களில் டெல்டாவில் மழை எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வட மாவட்டங்க. வட மாவட்டங்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சில இடங்களில் மாலை இரவில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக கா திருவள்ளூர், காஞ்சிபுரம், சித்தூர், வேலூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, மதுராந்தகம் இனி வரக்கூடிய மணி நேரங்களை கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. திருவண்ணாமலைக்கும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. பெரம்பலூருக்கு ம வடக்கே கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி இன்று மாலை இரவில் சில இடங்களில் மட்டுமே கனமழை எதிர்பாருங்க. கோயமுத்தூர், நிச்சயமாக கோயமுத்தூருக்கு இல்லாமல் இனி வரக்கூடிய மணி நேரங்கள் அதிதீவிரமான மழை வந்து பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஈரோடு மற்றும் திருப்பூர் மாவட்டம், ஈரோடு, திருப்பூர், சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி சில இடங்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆத்தூர், சின்ன சேலம், பெரம்பலூருக்கு வடக்கே தான் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் புதுச்சேரி, கடலூர், மதுராந்தகம், செங்கல்பட்டு, சென்னை சில இடங்களில் கனமழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடுக்கெல்லாமே இனி வரக்கூடிய மணி நேரங்களில் மழை உருவாக வாய்ப்பு இருக்குது. நேற்று கூட தருமபுரியில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலையில் மழை பெய்திருக்கிறது. இன்றைக்கும் அதே போல் ஒரு ஆறு மணிக்கு ஒரு அஞ்சு மணிக்கு மேலே கூட மழை தொடங்க வாய்ப்பு இருக்குது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலத்தில் மழை உருவானா அது அப்படியே படிப்படியாக கிழக்கு நோக்கி திருவண்ணாமலைக்கும் வேலூருக்கும் சென்னைக்கும் வந்து மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரி நோக்கி கூட மழை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் வடக்கே தான் இன்றைக்கி வந்து மழைக்கான வாய்ப்பு இருக்குது. எங்கன்னா ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவண்ணாமலை மற்றும் வட உள் மாவட்டம் மற்றும் வட கடலோர மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டுமே மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. டெல்டாவில் பெரும்பாலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். சாரல் தூறல் மிதமான மழை மட்டுமே காணப்படுங்க, சரிங்களா? விட்டு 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 சாரல் தூறல் மழை கண்டிப்பாக டெல்டாவில் பதிவாக போகுது. டெல்டாவில் வரும் நாட்களில் தென் மாவட்டம், டெல்டா, வட மாவட்டம், மேற்கு மாவட்டம் மற்றும் கடலோர மாவட்டங்களுக்கு அடுத்தடுத்து வரும் நாட்களில் தென்மேற்கு பருவமழையுடன் இணைந்த ஒரு இடிமழையாக பதிவாக போகுது.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு தமிழக மக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ சம்மர் சீசன், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ கோடைக்காலம் அப்படிங்கிறது கொஞ்சம் முடிவுக்கு வந்தது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ எங்கேயாவது வெளியே போகலாம், அதாவது டூர் பயணம் போகலாம், கேரளா பக்கம் போகிற மாதிரி ஐடியா வச்சுருப்பீங்க. நிறைய பேர் வந்து குற்றாலம், கன்னியாகுமரி பக்கம் போகிற மாதிரி கொஞ்சம் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டூர் பயணம் எல்லாமே கொஞ்சம் தவிர்க்க வேண்டும். நீலகிரி பக்கம் போயிடாதீங்க. நீலகிரி, ஊட்டி எல்லாமே அதிக மழை அப்ப அப்படிங்கிறது பதிவாகிட்டு இருக்கு. ஊட்டி, கொடைக்கானல் எல்லாமே மழை பெய்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக கேரளா பக்கம் டூர் போகாதீங்க. கேரளா, நீலகிரியில் பக்கம் போகாதீங்க. அதே போல் நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலையை விட்டு அந்த பக்கம் போயிடாதீங்க, கேரளா பக்கம் போயிடாதீங்க, சரிங்களா? அதிகமான ஒரு மழைப்பொழிவு கேரளாவில் ஒரு க கடுமையான ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு விட்டது. அதே போல் குற்றாலம், பழைய குற்றாலம் நீர் வீழ்ச்சிகள் இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் குற்றாலம் எல்லாமே வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது, தாமிரபரணி, வைகாறில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட போது, தென் மாவட்டங்களுக்கு அதிகமான ஒரு மழைப்பொழிவு இருக்குது. தென் மாவட்டம் இந்த திருநெல்வேலிக்கு மேற்கே நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் அதிக கனமழை பெய்து அங்கிருந்து அதிகமான ஒரு நீர் வரத்து இன்று இரவு வரப்போகுது. நாளை காலைக்கெல்லாம் அதிகமான ஒரு நீர் வரத்து வரப்போகுது. அது மட்டும் இல்லாமல் மேட்டூர் அணையும் நிரம்ப போகுது. மேட்டூர் அணைக்கெல்லாம் அதிகமான ஒரு நீர் வரத்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த வருஷம் விவசாயம் செய்வதற்கு அதிகமான ஒரு நீர்வரத்து, தேவையான ஒரு நீர்வரத்து வந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கு கொஞ்சம் ரெடியாயிருங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் டூர் பயணம் நிச்சயமாக போகக்கூடாது. நீலகிரி பக்கம் போயிடாதீங்க, ஊட்டி பக்கம் போயிடாதீங்க. அதே போல் கேரளா, நம்ம தமிழகத்தை விட்டு அந்த பக்கம் போயிடாதீங்க, பார்டர் தாண்டாதீங்க, சரிங்களா? கேரளா பக்கம் ஆலப்புழா, கொச்சி, திருச்சூர் இதெல்லாம் ஒரு அழகான ஒரு இடம் தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுற்றுலாலாம் அங்கே போவீங்க, தவிர்க்க வேண்டும். அடுத்த ஒரு ஐந்து முதல் ஏழு தினங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது, போகாதீங்க, சரிங்களா? ஜூன் இரண்டாவது வாரம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைய குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ வேணால் போங்க, ஆனால் இப்போதைக்கு போகாதீங்க தயவு செய்து. இன்றும் நாளையும் அடுத்த ஒரு மூன்று தினங்களுக்கு கேரளா பக்கம் போகாதீங்க. ஆலப்புழா, கொச்சி, நீலகிரி மாவட்டம், அதே போல் ஊட்டி, கொடைக்கானல், கன்னியாகுமரி எல்லாம் போகாதீங்க. டூர் பயணம் தவிர்க்க வேண்டும், சரிங்களா? எல்லாருமே பாதுகாப்பாக இருங்க வீட்டில். கண்டிப்பாக இனி வரக்கூடிய மணி நேரங்களை என்னுடைய கணிப்பு என்ன சொல்ல போகுதுன்னா, நிச்சயமாக திருநெல்வேலி மேற்கே மற்றும் நாகர்கோவில், திருவனந்தபுரம், கன்னியாகுமரி மாவட்டம் ஒரு வெள்ளப்பெருக்குக்கான வாய்ப்பு இருக்குங்க. கன்னியாகுமரி மாவட்ட மக்கள் கவனமாக இருங்க. இப்போ குளச்சல், நாகர்கோவில மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. வரக்கூடிய மணி நேரங்களை அம்பாசமுத்திரம் மற்றும் தென்காசி, விருதுநகருக்கு மேற்கு பகுதி, குறிப்பாக தென்காசி, அம்பாசமுத்திரம், திருநெல்வேலிக்கு மேற்கே அதி தீவிரமான மழை வந்து எதிர்கொள்ள ரெடியாக இருங்க. நாகர்கோவில், கன்னியாகுமரி மாவட்டம், அதே போல் ராதாபுரம், திசையன்விளை மேற்கு பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களை அதி மிக அதி தீவிரமான ஒரு மழை வந்து பதிவாக போகுது. ராஜபாளையம், தேனி, நீலகிரி மாவட்டம் ஏற்கனவே அதிகமான ஒரு மழை தான். ஏற்கனவே நீலகிரியில் அதிகமான ஒரு பாதிப்பு ஏற்பட்டு விட்டது. கோயமுத்தூர், பொள்ளாச்சி, தேனி மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் ராஜபாளையம் எல்லாமே மழை எதிர்பாருங்க. ராஜபாளையம், கடையநல்லூர், நிச்சயமாக ராஜபாளையம் இன்னும் மழை பெய்யாமல் இருக்குது. ராஜபாளையம், தேனி மழை இன்று இரவு நாளைக்குள்ளே பெய்வதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, நம்ம தமிழகத்தில் இந்த வருஷம் தென்மேற்கு பருவமழையும் சரி வடகிழக்கு பருவமழையும் சரி இரண்டுமே நம்ம தமிழகத்திற்கு அதிகமான ஒரு மழைப்பொழிவை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக யாரும் கவலைப்படாதீங்க. இப்போ கூட பார்க்கலாம், நம்ம இருக்கும் இடத்துல அதிகமான ஒரு காற்றோடைய வேகம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. பின்னாடி பார்த்தாலே தெரியும், மரம் வந்து எவ்வளோ சாயுது பாருங்கள். நிச்சயமாக வலுவான ஒரு காற்று, தென்மேற்கு பருவ காற்று அதிகமாக வீசி கொண்டிருக்கிறது. பாலக்காடு கணவாயில் வீசக்கூடிய காற்றுடைய வேகம் மணிக்கு எழுபது கிலோமீட்டர் வேகத்தில் இப்போ வீசிக்கிட்டு இருக்கு. கவனமாக இருங்க. பாலக்காடு கணவாயில் வீசக்கூடிய காற்று வரக்கூடிய மணி நேரங்களில் அதி பயங்கரமான ஒரு காற்றாக இருக்க போது. அது மட்டும் இல்லாமல் மீனவர்கள் கடலுக்கு பக்கம் போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க. அந்த மீன் பிடிக்க செல்பவர்கள், ஆழ்கடலுக்கு போகிறவங்க கவனமாக இருங்க. மணிக்கு தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்தில் கடல் பகுதியில் காற்று வீசுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிச்சயமாக இடிமழை பொறுத்த வரைக்கும் எப்போ தீவிரமடையும் கேட்டிங்கன்னா இந்த மாத இறுதியில் இடி இடியுடன் கூடிய கனமழை எதிர்பார்க்கலாம். இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு கோடை மழை இருக்காது. பெரும்பாலும் நம்ம தமிழகத்திற்கு இனி வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவக்காற்று தான் மழை கொடுக்க போகுதுங்க. கோடை மழை அப்படிங்கிறது எப்போ முடிஞ்சு போச்சு. இனிமேல் நம்ம தமிழகத்திற்கு இந்த தென்மேற்கு பருவக்காற்று, தென்மேற்கு பருவமழையால் நம்ம தமிழகத்திற்கு ஈரப்பதம் காற்று வந்து மழை கொடுக்க போகுது. அதாவது இந்திய பெருங்கடல் நீராவி காற்றால் நம்ம தமிழகத்திற்கு மழை இருக்குது, கவலைப்படாதீங்க. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பரில் அதிக, குறிப்பாக இந்த செப்டம்பர் அக்டோபர் மாதம் அதிகமான ஒரு காற்று சுழற்சியால் மழை இருக்குது. ஆனால் இந்த ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் வரைக்கும் இடையிடையிடையே ஒவ்வொரு வாரமும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது, கவலைப்படாதீங்க. நிச்சயமாக அதிகமான ஒரு மழை எதிர்கூட ரெடியாக இருங்க. தென்மேற்கு பருவமழை இன்று இரவு வரும் வரக்கூடிய மணி நேரங்களில் தீவிரமடைய போகுது. கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கவனமாக இருங்க. அதிகமான ஒரு மழை பொழிவு இருக்குது. கன்னியாகுமரி கம கன்னியாகுமரி மாவட்டம் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் வெள்ளப்பெருக்குக்கான வாய்ப்பு இருக்குது, கவனமாக இருங்க. டூர் பயணம் போகாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா குற்றால அருவி, நீர்வீழ்ச்சி பக்கம் போகாதீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த ஆற்றுல குளிக்க போவது எல்லாம் போகாதீங்க. மேட்டூர் அணை எல்லாமே நிரம்ப போகுது. அதிகமான ஒரு நீர் வரத்து எப்போ வேண்டுமானாலும் உயரலாம், சரிங்களா? கவனமாக இருங்க. அடுத்தடுத்த அறிக்கையை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் சிக்க மட்டும். நன்றி, வணக்கம். தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த அறிக்கைகள் வந்துகிட்டு இருக்கு. நன்றிங்க.